Hello friends, mister Vot Tamil. வருமானம் பெருக பரிகாரம். மனிதனின் தேவைகள் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே செல்கின்றதே அன்றி ஒரு நாளும் குறைவது கிடையாது. அதிலும் நம்முடைய பணத்தேவையை பற்றி சொல்லவே தேவையில்லை. எவ்வளவு சம்பாதித்தாலும் போதாத ஒரு நிலைதான் அனைத்து இடங்களிலும் நிலவுகின்றன. அது மட்டுமின்றி வருமானத்தை மீறி செலவும் வீண் விரயங்களும் இன்னொரு புறம் நம்மை இழுத்து செல்கின்றது. இவற்றிலிருந்து எவ்வாறு தப்பித்து நாம் சம்பாதிக்கும் பணம் பல மடங்காக பெருகவும், பெருகிய பணம் வீட்டில் இன்னும் பல மடங்காக பெருகவும் சில பரிகாரங்கள் உண்டு. அதில் ஒன்றைதான் இந்த ஆன்மீக பதிவில் நாம் காணப்போகின்றோம். வருமானம் பெருக பரிகாரம். எந்த ஒரு தேவையையும் பூர்த்தி செய்து கொள்ள பணம் ஒரு கருவியாக செயல்படுகின்றது. அதை எவ்வளவு சம்பாதிக்கின்றோமோ அவ்வளவு செலவும் ஆகின்றது. அப்படியானால் நாம் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அது சரிதான். ஆனால் அதை எப்படி பெறுவது? நம்மால் முடிந்த மட்டும் பாடுபடலாம். நாம் படும் பாடு நல்ல பலன் கிடைக்க வேண்டும் அல்லவா? அதை இந்த பரிகாரம் மூலம் செய்து கொள்ளலாம். முதலில் சம்பளம் வாங்கியவுடன் கைக்கு வந்தவுடன் நாம் செய்யும் செலவு மிகவும் முக்கியமானது. அது மாத சம்பளமாக இருந்தாலும் சரி, தினக்கூலியாக இருந்தாலும் சரி, நம்முடைய வருமானம் கையில் பணம் வந்தவுடன் நாம் செய்யும் செலவு மிகவும் முக்கியம். ஆகையால் தான் நம் முன்னோர்கள் சம்பளம் வாங்கியவுடன் சில பொருட்களை வாங்க சொல்லி நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அது பணத்தை நம்முடைய செல்வ நிலையை உயர்த்தும் என்பது அவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாயிருந்தது. அந்த வகையில் முதலிடத்தில் உள்ளது கல்லுப்பு தான். சம்பளம் வாங்கியவுடன் முதலில் வாங்க வேண்டிய பொருளும் கல்லுப்பு தான். தினமும் கூலி வாங்குபவர்கள் தினமும் கல்லுப்பு வாங்க முடியுமா என்று கேட்கலாம். அப்படி வாங்க முடியாதுதான். அதற்காக தான் வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் கல்லுப்பு வாங்க வேண்டும். மாத சம்பளம் வாங்குபவர்கள் கூட வெள்ளிக்கிழமை அன்று கல்லுப்பை வாங்கி பூஜை அறையில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அப்படி பூஜை செய்த கல்லுப்பை சமையலறையில் மண்பானை அல்லது பீங்கான் இரண்டில் ஏதாவது ஒன்றில் உங்கள் கைகளால் எடுத்து அதில் போட வேண்டும். ஆண்களை விட பெண்கள் இப்படி கைகளால் கல்லுப்பை போடுவது மிகவும் சிறந்தது. ஏனெனில் கல்லுப்பானது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே கருதப்படுகிறது. ஒவ்வொரு வீட்டின் பெண்களும் மகாலட்சுமிகள் தான். இதை கேட்பதற்கு மிகவும் எளிய ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் இதை செய்ய செய்ய இதற்கான பலன் பல மடங்காக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி கைகளால் கல்லுப்பை எடுத்து நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் போது நம்முடைய பொருளாதார நிலை நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நம்முடைய கைகளில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு.
கல்லுப்பிலும் தாயார் வாசம் உண்டு. இவையெல்லாம் ஒன்றிணைந்து நம்முடைய வீட்டின் செல்வ நிலையை பல மடங்கு பெருக்கும். அத்துடன் நீங்கள் செய்யும் முதல் செலவே இந்த கல்லுப்பு வாங்குவதாகத்தான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். சம்பளம் வாங்கும் வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வும் அதிகரிக்கும். தொழில் செய்வதாக இருந்தால் அதன் லாபமும் அதிகரிக்கும். அல்லது இவற்றையெல்லாம் பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லித்தந்த முறையில் இந்த பரிகாரங்களை கேட்கும் பொழுது என்ன இவ்வளவுதானா என்பது போல் இருக்கும். செய்து பார்த்தால்தான் அதன் பலன் புரியும். இந்த பரிகாரமும் அதுபோல ஒன்றுதான். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் செய்து அதற்குரிய பலனை அடையுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.